வணக்கம். Kadhaiyodu Uravadu, இந்திரா சௌந்தர்ராஜனின் காற்றாய் மாறிவிடு episode 6. சேனலுக்கு புதுசா வந்தவங்களுக்காக முன்கதை சுருக்கம். குமரவேலும் கருணாகரனும் கல்லூரி நண்பர்கள். கருணாகரவர்மன் யானைமலை அரச குடும்பத்தை சேர்ந்தவன். அவன் திருமணத்துக்காக குமரவேலை அழைக்கிறதுக்காண்டி வர்றான். வந்து இன்விடேஷன் கொடுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் குமரவேல் சந்திச்ச அமானுஷ்யங்கள் இது எல்லாத்தையும் முன்னாடி எபிசோட்ல பாருங்க. அதே மாதிரி கருணாகரவர்மன் குடும்பத்துல திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி புலிய பலியிடணும். புலிய பலியிட பிடிக்காத கருணாகரவர்மன் அங்கிருந்து வெளியேறான். வெளியேற வழியில ஒரு சாமியாரை சந்திக்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்றத எபிசோட் 6ல பார்க்கலாம். வாங்க எபிசோட் 6க்குள்ள போகலாம். கருணாகரவர்மன் புலிய கொலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பூஜையை விட்டுட்டு போயிடுறான். அதே நேரத்துல புலியையும் அவுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் பூஜை இவ்வளவு தூரம் நடக்காம போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அப்பா நாராயணவர்மா ரொம்பவே கவலைப்படுறாரு. இவ்வளவு தூரம் வந்துட்டு எப்படி பூஜை செய்யாம திரும்புறது அப்படின்னு சொல்லி நாராயணவர்மா ரொம்ப குழப்பம் அடைகிறாரு. கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தவரா புலியை கொல்றதுக்காக கொண்டு வந்திருந்த கத்தியால யாரும் எதிர்பார்க்காதபடி தன்னோட கையை தானே கீறிக்கிட்டு அந்த ரத்தத்தை கோட்டைச்சாமி அப்படின்ற நடுகல் மேல அபிஷேகம் செய்யறாரு. கொளஞ்சியப்பர் அதை பார்த்து சந்தோஷப்படுறாரு. பலே பலே நாராயணவர்மா பலே, இதுக்கு பேர் தான் பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறதுங்கிறது. இருந்தாலும் சொல்றேன், கருணாகரனோட அலட்சியம் இனி உன் பரம்பரையை என்ன செய்யும்னு சொல்ல முடியாது. எது வந்தாலும் அதை நீ சந்திக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கூடையில இருந்த மாலையை எடுத்து ரத்தத்துல நனைஞ்ச நடுக்கல்லுக்கு சாத்திட்டு அப்படியே சாஷ்டாங்கமா தரையில விழுந்து வணங்குறாரு. சிங்கன் ஓடி போய் ஏதோ ஒரு பச்சடையை பிடுங்கி கொண்டு வந்து அறுபட்ட ரத்தத்துல அந்த இடத்துல நாராயணவர்மாவோட கையில வச்சு கட்டு போடுறான். வேணுமதி நாச்சி கண்ணுல கண்ணீர் தழும்ப அதை வேடிக்கை பார்க்கறாங்க. வேணுமதி நாச்சி தான் கருணாகரவர்மனோட அம்மா. அதுக்கு பின்னாடி கொளஞ்சியப்பர் சொன்னபடி அந்த ஆலமரத்தை 11 முறை ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தி வர்றாங்க. அப்ப அவர் சாம்பிராணி போட்டவரா நடக்க அந்த இடம் முழுக்க ஒரே வாசனை புகைமயமா போகுது. கடைசியா விழுந்து வணங்கிட்டு வந்த வழியே போறாங்க. கார் நின்றுட்டு இருக்கிற அந்த சாலைக்கு வந்து சேர்றாங்க. டிரைவர் மட்டும் நின்றுட்டு இருக்கான். எங்கப்பா கருணா? வேணுமதி ஆவலோட கேக்குறாங்க. இளையராஜாங்களா? இங்க அவர் இல்லைங்களே ராணிமா, உங்களோட வந்தவர் தானே. என்னது கருணா வரலையா? என்னங்க கேட்டீங்களா? என்னடா சொல்ற? எங்களை விட்டு எங்களுக்கு முந்தி கிளம்புனானே, இங்கதானே வந்திருக்கணும்.
இல்லைங்க ராஜா, அவர் வரல. வரலையா? அப்ப எங்க போயிருப்பான்? கேள்வியை தொடர்ந்து அவங்களுக்கு பதட்டம் வந்துருச்சு. கார்வாரும் டிரைவரும் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. இளையராஜா இளையராஜா அப்படின்ற குரலோட அங்கிருந்து தேடிக்கிட்டே புறப்படுறாங்க. கொளஞ்சியப்பர் எதுவுமே பேசல. காரோட முன் கதவை திறந்துகிட்டு இருக்கையில போய் உக்காந்துக்கிட்டாரு. கொளஞ்சியப்பரே, என்ன உட்கார்ந்துட்டீங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் முன்னாடி போய் நாராயணவர்மா அழுகையோட சொல்றாரு. இனி எதுவும் நம்ம யார் கையிலயும் இல்ல, நடக்கிறத வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். ஐயோ, 2 நாள்ல அவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இந்த மலைக்காட்டுல பயபக்தியோட வரணும், வரலைன்னா யாரா இருந்தாலும் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுதான் தீரணும். அவன் என்ன வேணும் நான் செஞ்சான், அவன் சின்ன பையன், அதான் பதிலுக்கு நான் என் ரத்தத்தையே காணிக்கையா கொடுத்தேனே. மன்னிக்கணும், எனக்கு பதில் சொல்ல தெரியல. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, பிரச்சனைக்கு பயந்து பக்தி செலுத்துறது ஒரு விதம், உள்ளன்போட எப்பவும் நம்பிக்கையோட பக்தி செலுத்துறது இன்னொரு விதம். இது சித்திவனம், இங்க மனுஷனை விட காட்டுக்கு சக்தி அதிகம், அவ்வளவுதான் சொல்றேன். கொளஞ்சியப்பரோட பேச்சுல அங்கேயும் இங்கேயுமா ஏகப்பட்ட உள்மறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருந்தது. வேணுமதி கண்ணீர் விட்டு அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. கவலைப்படாத வேணு, இங்கதான் எங்கேயாவது இருப்பான். ஒருவேளை பாதம் மாறி எங்கேயாவது போயிருக்கலாம், அவன் தேடிட்டு போயிருக்கலாம் இல்லைங்க, அவன் கிடைச்சிடுவான், கவலைப்படாத. நாராயணவர்மா மனைவியை தேத்துறாரு. இல்ல, இந்த காட்டுல காணாம போன யாருமே கிடைச்சது இல்லையே, நம்ம பையன் மட்டும் எப்படிங்க? அவ கேவி கேவி அழ ஆரம்பிச்சிட்டா. நேரம் போகுது. சூட்கேஸ்ல துணிமணியை எடுத்து அடுக்கிக்கிட்டு இருந்தான் குமரவேல். அதை பார்த்த ராஜாத்தி, எங்கேப்பா கிளம்பிட்ட அப்படின்ற கேள்வியோட பக்கத்துல வர்றா. கருணாவோட கல்யாணத்துக்குமா? ஐயோ வேண்டாம்ப்பா, ஒரு வாழ்த்து தந்தி கொடுத்துடுன்னு சொன்னேன்ல. இல்லம்மா, அது நல்லா இருக்காது, ஒரே நாள் நான் கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துடுறேன், நீ அனாவசியமா பயப்படாத. கருணா வந்து அவ முழுங்கி முழுங்கி பேச ஆரம்பிச்சா. ஏதோ சொல்றதுக்காண்டி வரும்போது கச்சிதமா வாயில் பக்கத்துல ஒரு குடுகுடுப்பைக்காரனோட வருகைக்கான சத்தம். குடுகுடுப்ப சத்தம் முந்திக்கிட்டு காதுல வந்து விழுது. அவ கவனமும் உடனே வாசல் பக்கம் திரும்புது. குளித்து முடிச்ச நிலையில தலைய துவட்டினபடியே ராஜரத்னமும் கச்சிதமா வர்றாரு. ராஜரத்னம் குமரவேலினுடைய அப்பா. அவர் காதுலயும் அவனோட குடுகுடுப்ப சப்தம் கேக்குது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. அவனும் குரல் கொடுக்க தொடங்குறான். மழை போல வர இருந்த துன்பம் பனி போல கரையுது, மகராசன் வீட்டுக்கு மகாராணி வர போறா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, கருப்பி பச்சையால ஒரு திருப்பம் நேர போகுது. அவனோட பேச்சு ராஜாத்தியோட மனசுல பாலை வாத்துச்சு. வேகமா உள்ள போய் ஒரு பழைய புடவை முறத்துல அரிசின்னு எடுத்துட்டு வந்து அவனை நோக்கி ஓடுறா. ராஜரத்னம் ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டாரு. குமரவேல் முகத்துல ரொம்ப தீவிரமான சிந்தனை. என்ன தம்பி, கல்யாணத்துக்கு கிளம்பிட்டியா? ஆமாப்பா, போயிட்டு வா, உன் அம்மா இனிமே உன்னை தடுக்க மாட்டாங்க. அங்கதான்ப்பா எனக்கு வருத்தம். ஒரு குடுகுடுப்பக்காரன் பேச்சுக்கு இருக்கிற மதிப்பு உன் முடிவுக்கு இல்லைங்கிறதாலா? ஆமா, இது என்ன பொழப்பு, மனுஷ மனங்களோட நம்பிக்கைகளோட விளையாடிக்கிட்டு.
அது அவங்க கடமைப்பா. அவங்க விளையாடுறவங்க இல்ல, சமுதாயத்தை எச்சரிக்கிறவங்க. நல்ல காலம் பிறக்குதுன்னு பாசிட்டிவா ஆரம்பிச்சு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நல்லது கெட்டதை சொல்றவங்க. நமக்கு நல்லது கெட்டது சொல்றவங்க போயும் போய் ஒரு பிச்சைக்காரனாவா இருக்கணும்? நீ பிச்சைக்காரனா பாக்குற, ஆனா உண்மையிலே அவன் வாழ்க்கைய அன்னன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கவன். குடுகுடுப்பக்காரங்களை யாருன்னு நினைச்சு? ஒரு ஊர்ல நிறைய குடுகுடுப்பக்காரங்க இருந்தா அந்த ஊருக்கு பெருசா எந்த பிரச்சனையும் வராது. அவங்க வரவும் விட மாட்டாங்க. சுருக்கமா சொல்ல போனா உடம்புக்கு வைத்தியம் பாக்குற டாக்டர் மாதிரி ஊருக்கே வைத்தியம் பாக்குறவங்க அவங்க. ராஜரத்னம் ஒரு புதிய கோணத்துல பேசுறாரு. அவங்கள ஏற்றி பழைக்கிறவங்கள மட்டும்தான் என்னால பார்க்க முடிஞ்சது. ஆனா எப்படிப்பா உங்களால இப்படிலாம் கூட யோசிக்க முடியுது? பாக்குற விதம் தான். பாக்குற விதம்னா? குமரவேல் கேட்க ராஜரத்னமும் தழைய சீவனபடியே பதில் சொல்றாரு. அதை ராஜாத்தையும் சிரிச்சபடியே கேட்டுக்கிட்டு இருக்கா. பாக்குற விதம்னு சொன்னீங்களே, விளக்கமா சொல்லுங்களேன். எதுவுமே பாக்குற விதத்துல தான் இருக்கு. தரையில பொண்ணு கிடக்குதுன்னு வை, அதை காக்கா பொண்ணை நினைச்சா மிதிச்சுக்கிட்டே நடப்போம். அதையே பொண்ணா நினைச்சு எடுத்தா பத்திரமால வச்சுக்க பார்ப்போம். அப்ப பாக்குற விதம் பாசிட்டிவா இருக்கணுமா? நிச்சயமா. இப்ப இந்த குடுகுடுப்பக்காரன் விஷயத்தையே எடுத்துப்போமே. இவன் ஒரு போலியான வேஷக்காரனாவே இருக்கட்டுமே. இவனை நீ நல்லாவே நம்பி இவன் சொல்றதை எடுத்துக்கிறதுல உனக்கு என்ன நஷ்டம்? அப்ப அவன் ஏதாவது புழுகி நம்ம பயமுறுத்துவான், அதெல்லாமும் பாசிட்டிவா எடுத்துக்கணுமா? நல்லதோ கெட்டதோ யார் என்ன சொன்னாலும் நம்ம கர்மா படிதான் குமரி எல்லாமே நடக்கும். அது தெரிஞ்சா யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட மாட்டோம். காதுல கேட்டுட்டு அசை போடுவோம். கர்மான்னா 18 வருஷம் புத்தி இருந்தும் இல்லாதவனா நான் இருந்தேன் பாரு, அது கர்மா. அந்த நிலையிலையும் தெரு தெருவா பெச்சி எடுக்க விடாம ஒரு சாமியார் என்ன பராமரிச்சார் பாரு, அது கர்மா. அந்த நிலையிலையும் அந்த ஆசிரமத்துல என்ன செய்யறோன்னே தெரியாம நான் திருப்பணி செஞ்சேன் பாரு, அது கர்மா. எங்கேயோ நான் செஞ்சு அதுக்கு சந்தோஷப்பட்டு விலை மதிக்க முடியாத எதிர்காலத்தை சொல்ற ஒரு புத்தகத்தை அந்த மகான் உனக்கு கொடுத்தாரு பாரு, அது கர்மா. தொட்டு தொட்டு ராஜரத்னம் புத்தகத்திட்ட வந்து நின்னாரு. புத்தகம் தான் குமரவேலை இன்னமும் குழப்பிட்டு இருந்துச்சு. அதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இதெல்லாம் கண்கட்டு மாயம் அப்படின்னு தான் நினைக்க முடியுதே தவிர நம்பிக்கையோட ஒரு புரிதலோட அதை மதிக்க முடியல. புத்தகமும் பெட்டியில தான் இருந்துச்சு. எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். கர்மா அப்படின்றதுக்கு ராஜரத்னம் கொடுத்த விளக்கத்தோட அந்த புத்தகத்தை பார்த்தான். நடந்தவைகளை பட்டியல் போட்டு அதை கர்மா அப்படின்றாரு. அதை கடந்த ஒரு சூட்சமான பொருள் இருக்கு, அதை சொல்ல அப்பாவுக்கு தெரியலையா, இல்லை அப்படி ஒன்னே கிடையாதா? சிந்தனையோட பெட்டியை எடுத்துட்டு கிளம்ப தயாரானான். பார்த்து போயிட்டு வா அப்படின்னு மட்டும் ராஜாத்தி சொன்னான். அவனுக்கு அந்த குழப்பத்திலையும் சிரிப்பு வந்துருச்சு.
யானைமலை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஆட்டோக்காரர் ஒருத்தரை பிடிச்சுக்கிட்டு அரண்மனைக்கு போகணும் அப்படின்னு சொன்ன மறு வினாடியே ஆட்டோ டிரைவர் பார்த்த விதமே ஒரு மாதிரியா இருந்துச்சு. நீங்க கல்யாணத்துக்கு வந்தவரா? ஆமா. உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என்ன விஷயம்? மாப்பிள்ளை கருணாகரவர்மா காட்டுல காணாம போயிட்டாரு. என்னது, காணாம போயிட்டாரா? ஆமா, தேடி போன அவ்வளவு பேரும் வெறுங்கையை வீசிட்டு திரும்பிட்டாங்க. மிருகங்க அடிச்சு சாப்பிட்டுருக்கணும்லாம் பேசிக்கிறாங்க. குமரவேலுக்கு கொலையே நடுங்கிருச்சு. சிவசாமி வீடு தேடி வந்து சொல்லிட்டு போனதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அது ஒரு வித்தியாசமான அரண்மனை. அங்க தொட்ட இடமெல்லாம் மர்மம், சாங்கியம் சம்பிரதாயம்னு எல்லாமே அங்க படு வித்தியாசமா இருக்கும். சிவசாமி சொன்னதை ஒரு நொடி நினைச்சு பார்த்தவன், சரிப்பா நீ ஆட்டோ எடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஏறி அமர்றான். அரண்மனை வளாகம் ஒரு சீரியல் விளக்கு கூட எரியல. எலவு விழுந்த இடம் மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரே இறுக்கம். போலீஸ் ஜீப் கூட கண்ணில் பட்டுச்சு. பாளைய மலைச்சரகம் என்கிற அப்படின்ற முகப்பெழுத்துக்களோட ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸ் ஜீப்புகளும் கண்ணில் பட்டுச்சு. கும்பல் கும்பலா நிறைய பேர் சேர்ந்து கூடி நின்று அவங்கவுங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. கையில சூட்கேஸோட மழங்க மழங்க பார்த்தபடி நடந்த குமரவேலுக்கு யார்கிட்ட போய் எதை கேட்கறது அப்படின்னு தெரியல. எல்லாரும் ரொம்ப தீவிரமா டிஸ்கஷன்ல இருந்தாங்க. சரேல் சரேல்னு ஜீப்பு வர்றதும் கிளம்புறதுமா இருந்துச்சு. வயசான பெரியவர் ஒருத்தர் தடுமாறியபடியே வந்து குமரவேல்ட்ட, தம்பி ராஜா எங்க இருக்கார்ப்பா, நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரியாதுங்க, நானே புதுசு அப்படின்னு அவன் தடுமாறி விழப்போன அவரை தாங்கி பிடிச்சுக்கிட்டான். நான் போன முறை ராஜாவை சந்திச்சப்பவே காடு குலதெய்வம்லாம் போகாதீங்கன்னு, அதை கேட்டிருந்தா இப்ப இப்படி ஆயிருக்காது அப்படின்னு அவன் கேட்காமலேயே அவர் புலம்ப ஆரம்பிச்சாரு. என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க யாரு? நான் யாரா இருந்தா என்ன, ராஜாவுக்கு அவர் மகன் பத்தி தெரியணும்னா அவர் ஆளை விட்டு தேடிக்கிட்டு இருந்தாலாம் பிரயோஜனம் இல்லை. காக்காச்சாமின்னு ஒருத்தன் பிச்சைக்காரி மாதிரி இருப்பான். இங்கதான் எங்கேயாவது சுத்தி வந்துட்டு இருப்பான். அவனை பிடிக்கணும். அவன்கிட்ட ஒரு பிரசன்ன புத்தகம் இருக்கு. அது 8 ஊருக்கு வழிகாட்டும். ரொம்ப அபூர்வமான புத்தகம் இருக்கு. அதுல இருக்கு வழி. அவர் சொன்ன மறு நொடியே சுரீர்னுச்சு. தான் கிட்ட தன்னோட இருக்கிற புத்தகத்தை தான் சொல்றாரோ அப்படின்னு. உங்களுக்கு எப்படி அந்த புத்தகத்தை பத்தி தெரியும்? வச்சிருந்தவனே நான் தானே. அவனுக்கு அடுத்த கட்ட அதிர்ச்சி. அப்ப எப்படி அது உங்களை விட்டு போச்சு? அது வடிவத்துல தான் புத்தகம், மத்தபடி அது ஒரு மகரிஷியை போலதான். சொல்ல போனா காகபுஜண்டரே அந்த புத்தகம் மாறிட்டதா சொல்லுவாங்க. அவர் யார்கிட்ட விரும்புறாரோ அவங்க கிட்டதான் அது இருக்கும். என்கிட்ட இருக்க அவருக்கு விருப்பம் இல்லை, அதான் போயிடுச்சு. ஒரு சாதாரண புத்தகமும் உயிருள்ள மனுஷனும் ஒன்னா எப்படி? புரியலையே. வேண்டாம், இப்ப இப்படி கேள்வி கேட்கறதுனால ஆக போறது ஒண்ணுமே இல்லை. அந்த புத்தகத்தோட காக்காச்சாமி இந்த காட்டுக்குள்ளதான் இருந்தான். இது துஷ்ட தேவதைகள் வசிக்கிற காடு. அதனாலயோ இல்ல வேற காரணத்தாலேயோ அவன் இங்கிருந்து போயிட்டான். அது தெரியாம அந்த புத்தகத்தை தேடி ரொம்ப பேர் இந்த காட்டுக்கு வந்திருக்காங்க.
பேராசை. அவ்வளவு பேரும் அப்புறம் என்ன ஆனாங்கன்னே தெரியாது. என்கிட்ட மட்டும் இப்ப அந்த புத்தகம் இருந்தா இளையராஜா உயிரோட இருக்காரா இல்லையான்னு எல்லாத்தையும் மகரிஷி கிட்ட கேட்டே சொல்லிடுவேன். அதுல ஒரு வெள்ளை பக்கம் இருக்கு. நம்ம கேள்விக்கு ஒரு ஆசைக்கு உகந்த பதில அதுல மகரிஷியே எழுதுவாரு. இதை நம்பாம பேசுறவங்களும் உண்டு. ஆனா அதை கொண்டு பலன்கள் தெரிஞ்சுக்கிட்ட எனக்கு தான் உண்மை தெரியும். பெரியவர் குமரவேலுக்கு சில உண்மைகள் தெரிய வேணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டியே வந்தவர் மாதிரி இருந்தது. அவர் சொன்னதை ஆசை போட்டுட்டு இருந்தவன் மெல்ல கொஞ்சம் விலகி போய் ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்தான். சுத்தி ஒரு பார்வை பார்த்துட்டு பெட்டியை திறந்தான். உள்ள இருந்து அந்த புத்தகத்தை எடுத்தான். பக்கங்களை புரட்டினான். ராசி சக்கரத்தை கண்ணை மூடிக்கிட்டு ஆள்காட்டி விரலால தொட்டான். விரல் நுனி கடகத்துல பட்டுச்சு. பலனுக்காக வேகம் 36வது பக்கம் போனான். வரிகள் காத்திருந்தன. கடகத்தில் விரல் தொட்ட பாலகா, கானகத்தில் இருக்கிறான் சிநேகிதன். காடதனில் கரட்டடியில் காவினுள் ஆவலில் கிடக்கிறான். காவதன் நடுவிலோர் ஆமைப்பாறை மேலே நின்று ஓமென்றுரைக்க காணலாம் அவனை, கவனம் நீ தனியே செல். வரிக்கு வரி துல்லியமா புரிஞ்சுது. தனியே செல் அப்படின்ற குறிப்பு மட்டும் கொஞ்சம் அவனுக்கு நெருடலா இருந்துச்சு. இருந்தும் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டான். வன இலாக்கா அலுவலர் ஒருத்தர்கிட்ட போய் அவன் கேக்குறான். ஏங்க, இந்த அரண்மனைக்கு பின்னாடி உள்ள பாளையம் வனச்சரகத்துல கரடி ஏதாவது இருக்கா? இல்லாம தான் அங்க இளையவர் போய் காணாம போனாராக்கும். அங்க காவினுள் அதாவது ஏரி மாதிரி ஏதாவது இருக்கா? சாமியார் ஓட தண்ணியெல்லாம் காட்டை சுத்தி ஏரியா தானே சேர்ந்து நிக்குது. அதுல ஆமைப்பாறைங்க ஏதாவது? எதுக்கு இப்படி வளைச்சு வளைச்சு கேக்குறீங்க? இல்ல, இளையவர் என் கூட படிச்சவர், நான் போய் தேடத்தான் கேக்குறேன். காட்டுலயே வழியா கிடக்குறவங்க நாங்க போயே ஒன்றும் பண்ண முடியல. இதுல உங்களால என்னங்க பண்ண முடியும்? ஒரு நம்பிக்கை தான். சரி வாங்க, நானும் வரேன். தேடிக்கிட்டே இருக்க சொல்லி உத்தரவு எங்களுக்கு. வாங்க போவோம். கும்பிட போன தெய்வம் குறுக்க வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா தனியால போக சொல்லியிருக்காரு அந்த மகரிஷி. யோசனையோட நின்னான். அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள போய் இந்த நபரை எங்கேயாவது கழட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தவன் சரின்னு சொல்லிட்டு ஜீப்ல ஏறுறான். ஜீப்பும் கிளம்புது. அவர் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். உங்க பேரு? குமரவேல். இளையவரோட காலேஜ்ல படிச்சீங்களோ? ஆமா. பாவம் இளையவர், இந்த அரண்மனையிலே ரொம்ப தங்கமான குணம் அவருக்கு மட்டும்தான். ஆமா, காலேஜ்ல படிக்கும் போதே எனக்கு கருணா ஒரு அரண்மனை வாரிசுங்கிறதே தெரியாது. அவர் முதல்ல தன்னை அப்படி நினைச்சா தானே. ஆனா நல்லவங்களுக்கு தான் எல்லா சோதனையும் ஏற்படுது. ஆமா, இந்த காடு அப்படி என்ன காணாம போற அளவுக்கு பெருசா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏகாந்தமா தவம் பண்றவங்களுக்கு ரொம்ப ஏத்த காடு இது. வத்தாத ஏரி, ஓடைங்க, அப்புறமா நிறைய பழமரங்க. சாமியாருங்களுக்கு இப்படி இருந்தா தானே பிடிக்கும். சாமியாருங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சாமியார் தான் இருக்காரு. அவரு எப்பவாவது கண்ணில் படுவாரு, பேச மாட்டாரு, சிரிச்சுக்கிட்டே போயிடுவாரு. அவர் எங்க தங்கியிருக்காருங்க? அதுதான் பெரிய புதிர். நிறைய குகைகள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த குகைகளை நீங்க பார்த்தது இல்லையா? இல்ல, இது வரைக்கும் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இந்த காட்டுல நிறைய துஷ்ட சக்திகள் நடமாடுது, அது தெரியும். துஷ்ட சக்தின்னா?
காட்டேரி முனின்னு எல்லாம் சொல்லுவாங்களே, அதுங்களை பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. ஆனா நிறைய வான்கோழிங்க தலையில்லாத முண்டமா அங்கங்க கிடக்கிறத பார்த்துருக்கேன். அதெல்லாம் அதுங்க வேலை தான்னு சொல்லுவாங்க. ஜீப் வனச்சரக பலகையை தாண்டி புழுதியை புரட்டிக்கிட்டு பறந்துச்சு. இந்த காட்டுல நிறைய பேர் காணாம போயிருக்காங்க. அதுக்கும் அரண்மனைக்கும் கூட சம்மந்தம் இருக்குன்னு சொல்றாங்களே. நாங்களும் உங்களை மாதிரியே தான் கேள்விப்பட்டோம். ஆனா உண்மை என்னன்னு தெரியாது. இந்த அரண்மனையோட ராஜாவா இருக்காரே நாராயணவர்மா, அந்த அதிகாரி ரொம்ப பெரிய பீடிகையோட ஏதோ சொல்ல வந்து அப்படியே மௌனமாயிட்டாரு. என்னமோ சொல்ல வந்தீங்க? வேண்டாம் விடுங்க. நீங்க வேற இளையவரோட ஃப்ரெண்டுங்கிறீங்க. நான் எதையாவது சொல்லி உளறி வைக்க போறேன். பரவாயில்ல சொல்லுங்க. என்னத்த சொல்றது, இந்த மலையில அஷ்டமாசித்தை பத்தி தெரிஞ்ச பல சாமியாருங்க இருக்காங்களாம். அவங்கெல்லாம் அந்த சித்துவாழைய நிறைய நரபலி கொடுப்பாங்களாம். சரி, அதுக்கும் அரண்மனைக்கும் என்ன சம்பந்தம்? விட மாட்டீங்களே, நம்ம ராஜாவும் அந்த மாதிரி அஷ்டமாசித்துக்கு ஆசைப்பட்டு பலியெல்லாம் கொடுக்குறாருன்னு ஒரு வதந்தி இருக்கு தெரியுமா? அந்த ஆபீசரோட கேள்வி குமரவேல ஒரு உழுக்கு உழுக்கிருச்சு. அப்படியா? எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. யார் கண்டா? நாங்களும் கண்ணும் கருத்துமா தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு தடயம் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒருவேளை ராஜா தன் மகனையே பலி கொடுத்துட்டாரோ என்னவோ, யார் கண்டுச்சு? அந்த நபர் ஆழம் பார்க்கறது மாதிரி சொன்னது குமரவேலுக்கு அடுத்த ஊசியை ஏத்துன மாதிரி இருந்தது. ஜீப்பும் ஒரு இடத்துல நின்னது. எதிரில் மலைச்சரடு, ஒற்றையடி பாதை. கீழே இறங்குனா குமரவேல் சூட்கேஸையும் கையில பிடிச்சுக்கிட்டான். அந்த நபர் அடுத்து அவன் என்ன செய்ய போறான் அப்படின்ற மாதிரியே பாக்குறாரு. அஷ்டமா சித்து நரபலி, அதுவும் ராஜாவே கூட அப்படி செய்யலாங்கிற மாதிரி என்னென்னவோ சொல்லி என்னை நடுங்க வச்சுட்டீங்க. என் நண்பனுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது, ஆயிருக்காது, நம்பிக்கை இருக்கு. நீங்க அந்த பக்கமா போய் தேடுங்க, நான் இந்த பக்கமா போறேன். சரியா ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்ப நான் இங்க வந்துடுவேன். நீங்களும் வந்துடலாம், சரியா? சரியில்லை, நாம் சேர்ந்தே தேடுவோம். அவன் பிடி போடும்போது ஏதோ சலசலப்பு. ஒரு மலைப்பள்ளியன் தலையில ஒரு பெரிய விறகுக்கட்டோட ஓடிக்கிட்டு இருந்தான். அது அநேகமா சந்தன மரமா தான் இருக்கணும். அதை பார்த்த அந்த வன இலாக்கா அதிகாரி டேய் டேய் அப்படின்னு அலர்னபடியே அவனை துரத்த தொடங்கிட்டாரு. குமரவேலுக்கு கடவுளே பார்த்து வழிவிட்ட மாதிரி இருந்துச்சு. வேகமா அங்கிருந்து நடந்தான். முன்னாடி கருணாகரவர்மன் காலை வச்ச அதே ஓடக்கரை. அங்கே போய் பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எதிரில் யார் நின்னாங்க என்ன அப்படின்றத நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.